படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோயின் அந்த வருஷம் ஊரில் நடக்க போகிற திருவிழாவில் கரகம் ஆடுறதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட பேர் காமாட்சி. அவங்களுக்கு அப்பா மட்டும்தான், அம்மாலாம் கிடையாது. கூட பிறந்த ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா வந்து தாய் மாமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அக்காவுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆனாலும் இன்னும் குழந்தை இல்லை. இதுக்கு அடுத்த சீன்ல ஊர் பெரியவங்களா தர்மகத்தா பையன்கிட்ட போயிட்டு, போன வருஷம் வரைக்கும் உங்க அப்பா தான் திருவிழா நல்லபடியாக நடத்தி கொடுத்தாரு, இனிமே அந்த தர்மகத்தா பதவியை நீங்க ஏத்துக்கிட்டு திருவிழாவை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அந்த பையனும் இல்லைங்க, இந்த பதவியெல்லாம் நமக்கு வேண்டாம், நான் ஏதாவது புதுசா செய்வேன், அது உங்களுக்கு பிடிக்காம கூட போயிடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாரு. உங்க அப்பா பேச்சுக்கு யாராவது மறு பேச்சு பேசியிருப்பாங்களா, அதே மாதிரி நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நாங்க சம்மதிக்கிறோம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதனால அவரும் தர்மகத்தா பதவியை ஏத்துப்பாரு. மறுநாள் ஹீரோட மாமா ஹீரோயின் அப்பா கிட்ட வந்துட்டு, இந்த வருஷம் கரகம் ஆடுறதுக்கு வெளியூர்ல இருந்து புது கோஷ்டி வராங்களாம், ஏன் நம்மளை விட்டுட்டு வெளியூர் கோஷ்டி புக் பண்ணாங்கன்னு தெரியல, அந்த தர்மகத்தா என் கூட கூட ரொம்ப பிரியமா பேசுவாரு, ஏன் இப்படி பண்ணான்னு தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா காமாட்சிக்கு ஏங்கிறது தெரியும். ஒரு தடவை காமாட்சி தனியா போயிட்டு இருக்கும்போது தர்மகத்தா வலுக்கட்டாயமா ஹீரோட கையை பிடிச்சி இழுத்துருப்பாரு. இப்ப ஹீரோயின் கோவம் வந்து தர்மகத்தை அரைஞ்சிருப்பாங்க. அந்த கோவத்துல தான் இப்ப தர்மகத்தா புது கோஷ்டியை புக் பண்ணிருக்காரு. அந்த புது கோஷ்டி தான் நம்ம ஹீரோட கோஷ்டி. இந்த படத்துல ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேருமே கரகாட்டம் ஆடுறவங்க தான். ஹீரோட கோஷ்டியில கரகாட்டம் ஆடுற ஒரு பொண்ணும் இருப்பாங்க. அது இல்லாம அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, தவுள் வாசிக்கிறவங்க இன்னொரு ஆறு பேர் இருப்பாங்க. சோ ஹீரோட சேர்த்து மொத்தம் எட்டு பேர் கரகாட்டம் ஆடுறதுக்காக ஹீரோட ஊருக்குள்ள வராங்க. இதுல இந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவருக்கும் கரகம் ஆடுற பொண்ணுக்கும் ஒரு லவ் ட்ராக் போயிட்டு இருக்கும். அது அந்த தவுல்காரருக்கு சுத்தமா பிடிக்காது. அப்பப்போ உங்க லைன்ல கிராஸ் ஆகிட்டே இருப்பாரு. ஹீரோ கிட்ட ஒரு கார் இருக்கும். அந்த கார் அப்பப்போ பிரேக் டவுன் ஆகி வேலை வச்சுக்கிட்டே இருக்கும். ஹீரோட கோஷ்டி ஊருக்குள்ள வந்தவொடனே நேரா போய் தர்மகத்தா பார்ப்பாங்க. அப்போ ஹீரோட மாமாவும் அங்கே வந்துருவாரு. வந்து ஹீரோட கோஷ்டியை பார்த்துட்டு, இப்பெல்லாம் கார் வச்சு ஷோ காட்டுறவங்களுக்கு தான் மரியாதை, எங்களை உள்ளூர்லேயும் ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, காப்பு கட்டினதால வெளியூர்லேயும் போய் ஆட முடியாது, இப்போ நாங்கள் எப்படி தான் பொழைக்கிறதுன்னு சொல்லிட்டு தர்மகத்திட்ட கேட்பாரு. என்னால் யாரும் நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தர்மகத்தா கொஞ்சம் பணம் கொடுப்பாரு. மிச்சத்தை சாயந்தரம் வந்து வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு ஹீரோட மாமாவை அனுப்பி வைப்பாங்க. இதுக்கப்புறமா ஹீரோட கோஷ்டிக்கு தங்கறதுக்கும் சாப்பாடுக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. ஊருக்குள்ள கரகாட்டம் ஆடுறதுக்கு புது கோஷ்டி வந்திருக்காங்கன்றது தெரிஞ்சு ஊர்ல உள்ள வயசு பொண்ணுங்களாம் ஹீரோ பார்க்க வருவாங்க. அங்க வந்துட்டு எங்க காமாட்சி ஆடுறது முன்னாடி நீங்களாம் கால் தூசி பெறுவீங்களா, எங்க காமாட்சி எப்படி ஆடுவா தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி ரொம்ப காமாட்சி காமாட்சி ரொம்ப பில்டப் பண்றீங்க, இன்னைக்கு நைட்டு எங்க ஆட்டத்தை வந்து பாருங்க அப்ப தெரியும்னு சொல்லி ஹீரோ பதில் சொல்வாரு. அன்னைக்கு நைட்டு ஊருக்குள்ள சாமி வரும்போது ஹீரோட கோஷ்டி கரகாட்டம் ஆடிட்டு வருவாங்க. ஹீரோயினால அந்த வருஷம் கரகாட முடியலங்கிறதால வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. சாமி கும்பிட கூட வந்திருக்க மாட்டாங்க. அப்ப ஹீரோட அப்பா தான் ஹீரோயின் கிட்ட போயிட்டு, இந்த வருஷம் நம்மளால ஆட முடியலமா, அதுக்காக கவலைப்படாத, வந்து சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வருவாரு. ஹீரோயின் சாமி கும்பிட வரும்போது தான் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்துப்பாங்க. கரகாட்டம் ஆடி முடிச்ச உடனே ஹீரோட அப்பா ஹீரோக்கு மாலை போட்டு, இந்த புள்ள ரொம்ப நல்லா கரகம் ஆடிச்சு தம்பி, கண்டிப்பா நாளைக்கு அவசியம் நீங்க வந்து வீட்டுல காப்பி தண்ணி சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஹீரோவும் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லுவாரு. ஹீரோ ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவரும் அந்த கரகாட்டம் ஆடுற பொண்ணு மட்டும் போகம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் வந்துட்டு இவர் ஊதுறதையும் அந்த பொண்ணு ஆடுறதையும் பார்க்கும்போது தில்லானா மோகனாம்பாள் சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்ல தவல்காரருக்கு இது கேட்டதும் கோவம் வந்துடும். தில்லானா மோகனாம்பாள் படம் பார்த்திருக்கியா, இல்ல சிவாஜி பத்மினி நேர்ல பார்த்திருக்கியா? அதெல்லாம் நான் பார்த்தது இல்லைங்கன்னு அந்த ஆள் சொல்லுவான். அப்புறம் எதை வச்சுற அந்த மூஞ்சி சிவாஜி அந்த மூஞ்சி பத்மினின்னு சொன்னேன், எதை வச்சுரா சொன்ன சொல்றா அப்படின்னு சொல்லி கேட்க, தம்பி சொல்றேன் தம்பி, இவர் தான் சொன்னாரு ஆட்டம் ஆடுறா ஊருக்குலாம் வா, பத்து பத்து ரூபா தர, இந்த மாதிரி புகழ்ந்து பேசு, அதுவும் தவுல்காரன் காதுல விழுவுற மாதிரி சொல்லுன்னு இவர் தான் சொன்னாருன்னு மாட்டி விட்டுருவாரு. உடனே தவுல் வாசிக்கிறவரும் நாதஸ் கிட்ட போயிட்டு, ஏன் உனக்கு இந்த வேலை, நீ வாங்குற அந்த பத்தஞ்சு பிச்சைக்கு இது உனக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. மறுநாள் ஹீரோ நாதஸ்வரம் வாசிக்கிறவரு தவுல்காரரு மூணு பேருமே ஹீரோட வீட்டுக்கு போவாங்க. வந்த மூணு பேருமே வாங்க வீட்டுக்குள்ள உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அப்பா டீ வாங்குறதுக்காக வெளில போயிடுவாரு.
தவில் வாசிக்கிறவரும் நாதசும் கூட நாங்கள் பக்கத்துல உள்ள இடத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ ஹீரோ மட்டும் ஹாலில் தனியாக உட்காந்துருப்பாரு. அப்ப ஹீரோயின் மறைஞ்சிருந்து எட்டி பார்ப்பாங்க. அதை ஹீரோவும் பார்த்துருவாரு. உடனே பக்கத்துல இருக்கிற வெத்தலை டப்பா எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கேற்ற மாதிரி ஹீரோயினும் கை வளையல் ஆட்டுறது, கால் கொலுசு ஆட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கச்சேரி போயிட்டு இருக்கும். இதுக்கப்புறமா டீ வாங்க போன ஹீரோட அப்பாவும் வந்துருவாங்க. வந்துட்டு ஹீரோட ஃபேமிலி பத்தி விசாரிப்பாங்க. அப்ப ஹீரோ சொல்லுவாங்க, அம்மா பேர் தனலட்சுமி, அப்பா பேர் நாகரத்னம், அவங்களும் பெரிய ஆட்டக்காரங்க தான், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஹீரோட அப்பாவையும் அம்மாவை பத்தியும் தெரிஞ்ச உடனே ஹீரோட அப்பா முகம் மாறிடும். ஆனா அப்போதைக்கு வெளியே எதையும் சொல்லிக்க மாட்டாரு. அடுத்து ரெண்டாவது நாள் ஊருக்குள்ள சாமி வரும். அப்போ ஹீரோட கோஷ்டி கரகாட்டம் ஆடிட்டு வருவாங்க. கரகம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறமா தர்மகத்தா வந்து ஹீரோக்கு மெடலை போட்டு இங்க ரொம்ப நாள் டான்ஸ் ஆடினீங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ ஹீரோட மாமாவும் ஹீரோனும் அங்க வந்துட்டு நீங்க வெளியூர் ஆட்டக்காரனுக்கு மெடல் போட்டு பாராட்டினா உள்ளூர் ஆட்டக்காரங்க எங்களை கேவலப்படுத்துற மாதிரில இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே ஹீரோ வந்துட்டு ஐயா எனக்கு இந்த மெடல்லாம் வேணாம், உங்க அன்பே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா நல்லவ மாதிரி நடிக்கிறியா, நீ உண்மையிலே நல்ல ஆட்டக்காரனா என் காமாட்சியோட போட்டி போட்டு ஜெயிச்சு கட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஹீரோட மாமா சவால் விடுவாரு. போட்டியெல்லாம் எனக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி நான் ரெடின்னு சொல்லி ஹீரோவும் சவாலை ஏத்துக்குவாரு. வீட்டுக்கு வந்த உடனே ஹீரோட அப்பா சொல்லுவாங்க, எதுக்கு இந்த போட்டியெல்லாம், இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில்னு வந்ததுக்கப்புறம் நம்ம விட்டு கொடுக்க முடியாது இல்லப்பான்னு ஹீரோயின் சொல்ல, சரிம்மா ஒருவேளை தோத்து போயிட்டா என்ன பண்றதுன்னு அப்பா கேட்பாங்க. கண்டிப்பா நான் தோக்க மாட்டேன்னு ஹீரோயினும் சொல்லுவாங்க. என்னதான் ஹீரோவும் ஹீரோயினும் சவால்லாம் விட்டுக்கிட்டாலும் அன்னைக்கு நைட் தூங்கும்போது ஹீரோ ஹீரோனை பத்தியும் ஹீரோயின் ஹீரோ பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஹீரோ ஹீரோயினை தேடி வீட்டுக்கே வந்துருவாரு. ஹீரோயினும் ஹீரோ கிட்ட என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. தூக்கம் வரல அதான் நடந்து வந்தேன்னு ஹீரோ சொல்ல, அப்ப கரெக்டா ஹீரோட அப்பா இரும ஆரம்பிச்சிருவாங்க. அச்சோ அப்பா ஏஞ்சிட்டார் போய் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போயிடுவாங்க. திரும்ப ஹீரோவும் வீட்டுக்கு வந்துருவாரு. அன்னைக்கு நைட் ஹீரோட மாமா தர்மத்தோட போயிட்டு என்னங்க நீங்க இப்படி எங்களை ஆட விடாம பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் காமாட்சி ஊருக்கு முன்னாடி ஆடுறது எனக்கு பிடிக்கலடா, அவளை நான் ராணி மாதிரி பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு தர்மகத்தா சொல்வாரு. தர்மகத்தா ஒரு சோஃபால உட்காந்துருப்பாரு, ஹீரோட மாமா தரையில உட்காந்துருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இந்த தண்ணி அடி வெள்ளக்காரங்களாம் சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி தர்மகத்தா ஹீரோட மாமாவுக்கு ஊத்தி கொடுப்பாரு. அப்ப ஹீரோயின் மாமா தர்மகத்தா கிட்ட நீங்க எங்க போனா எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், உங்க சாதி என்ன அந்தஸ்து என்ன, உங்க ஆளுங்களாம் ஒத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, சரிடா ரகசியமா தாலி கட்டிடுறேன், அதுக்கப்புறம் ஊருக்குள்ள விஷயம் தெரிஞ்சா யாராவது என்ன மீறி ஏதாவது பேச முடியுமா, நான் பாத்துக்கிறேன், நீ உன் வீட்டுல பேசிட்டு சொல்லு அப்படின்னு தர்மகத்தா சொல்லுவாங்க. நல்லா தண்ணி அடிச்ச போதையில ஹீரோட மாமாவும் இதுக்கெல்லாம் ஓகே சொல்லிடுவாரு. மறுநாள் ஹீரோட மாமா அந்த விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு போய் ஹீரோயின் அப்பா கிட்ட சொல்லுவாங்க. பணக்காரனுக்கு வப்பாட்டி இருக்கிறத விட ஏழைக்கு பொண்டாட்டி இருக்கிறது தான் கௌரவம், இதெல்லாம் நமக்கு ஒத்துரா மாப்பிளன்னு சொல்லிட்டு ஹீரோட அப்பா அப்பவே வேண்டாம்னு சொல்லிடுவாரு. கரகாட்டம் முடிஞ்சு ஹீரோ ஊருக்கு கிளம்பலான்னு பாப்பாரு. ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஹீரோட பார்த்தா நல்லா இருக்குங்கிறதுக்காக ஹீரோட வீட்டுக்குள்ள போவாங்க. வாங்க தம்பி வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிட்டு பேசுவாரு. தம்பி இந்த போட்டி சவால் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல, நீங்க என்ன தப்பா எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹீரோட அப்பா சொல்லுவாங்க. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்களும் என்ன தப்பா எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோவும் சொல்வாரு. ஹீரோ ஹீரோட அப்பா கிட்ட பேசிட்டு போகும்போது துண்டு அங்கேயே மறந்து விட்டுட்டு போயிடுவாரு. உடனே ஹீரோட அப்பாவும் ஹீரோயின் கிட்ட அந்த புள்ள துண்டை விட்டுட்டு போயிடுச்சுமா, நீ குறுக்கு பாதையில ஓடி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாரு. ஹீரோட கோஷ்டி கார்ல போயிட்டு இருப்பாங்க. அந்த கார் எப்ப பாரு பிரேக் டவுன் ஆகி ஏதாவது ஒரு வேலை வச்சுட்டு இருக்கும். அன்னைக்கும் அதே மாதிரி ஒரு டயர் மட்டும் தனியாக கழண்டு ஓட காரும் அங்கேயே நின்றும். அப்போ ஹீரோயின் ஓடி வந்து ஹீரோ கிட்ட இந்தாங்க உங்க துண்டு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த துண்டை என் ஞாபகத்தோட நீயே வச்சுக்கோ ஏன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஆ வச்சுக்கிறாங்க, அப்பா சொன்னாரேன்னு தான் வந்து கொடுக்கவே வந்தேன், சரி சரி போங்க உங்க கார் ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீரோ கார்ல ஏறி உட்காந்ததுமே பலமா காத்து வீசும். அப்படி வீசின காத்துல அந்த துண்டு பறந்து போய் திரும்பவும் ஹீரோயின்ட்டே போய் சேர்ந்துரும். எப்பவுமே ஹீரோ வெளியூர்ல கரகாட்டத்தை ஆடிட்டு வீட்டுக்கு வரும்போது அம்மா ஆரத்தி எடுத்து தான் உள்ள அழைப்பாங்க. அந்த டைம் வீட்டுக்கு வரும்போது அம்மா வீட்டுல இருக்க மாட்டாங்க. எங்க போனாங்க என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் உள்ளூர்ல ஒரு கசாப்பு கடைக்காரன் ஹீரோட தங்கச்சி பத்தி ரொம்ப தப்பா பேசியிருப்பான். ஏன்டா கரகம் ஆடுற பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளோ இலக்காரமா போச்சா, ஏன்டா அப்படி தப்பா பேசுன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அம்மா போய் கேட்பாங்க. நான் அப்படிதான் பேசுவேன், நீ போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கசாப்பு கடைக்காரன் ஹீரோட அம்மாவோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான். கரெக்டா அப்ப ஹீரோ அங்க போயிடுவாரு. அம்மாவை தள்ளி விட்டுட்டாங்கிற கோவத்துல அந்த கசாப்பு கடைக்காரனை ஹீரோ அடி வெளுத்து வாங்கிடுவாரு. மறுநாள் ஹீரோ நான் போய் ஒரு கச்சேரி பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஆனா இதை கேட்டதும் தவில்காரருக்கும் நாதஸ்வரம் வாசிக்கிறவருக்கும் சந்தேகம் வந்துடும். ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போவாங்க. ஹீரோ ஒரு பஸ்ல ஏறி ஒரு ஊருக்கு போவாரு. பின்னாடியே அந்த தவில் வாசிக்கிறவங்க நாதஸ்வரம் வாசிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பேர் ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. ஹீரோ பஸ்ல இருந்து இறங்கி நேரா ஹீரோயின் ஊருக்கு தான் போவாரு. ஹீரோயின் வீட்டுக்கு முன்னாடி ஒரு டீ கடை இருக்கும். அங்க உட்காந்துக்கிட்டு ஹீரோயின் வராங்களான்னு பாப்பாங்க. ஹீரோனும் வீட்டை விட்டு வெளில வருவாங்க. வந்து ஹீரோவை பாத்துருவாங்க. அதுக்கப்புறமா அப்பா கிட்ட நான் போய் ஆத்துல தண்ணி எடுத்து வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆத்துக்கு போவாங்க. உடனே ஹீரோவும் ஹீரோனை பக்கத்துக்காக ஆத்து பக்கம் போவாங்க. போயிட்டு ஹீரோயின் கிட்ட அன்னைக்கு ஒரு துண்டு பறந்து வந்து விழுந்துச்சு, அதை பத்திரமா எடுத்து வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த துண்டுக்காக இவ்வளவு தூரம் வந்தீங்கன்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, துண்டு மட்டும் இல்ல என் மனசையும் விட்டுட்டு போயிட்டேன் அதுவும் இருக்கான்னு சொல்லி ஹீரோ கேட்க, ஒரு மனசை கண்டுபிடிக்க இன்னொரு மனசால தான் முடியும், அப்படி கண்டுபிடிக்கிற என் மனசு என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்க இருந்து போயிடுவாங்க. சோ இப்ப ஹீரோயினும் ஹீரோவை லவ் பண்ணதான் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க தவில் வாசிக்கிறவங்கன்னு ஒரு ஆறு பேர் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கல்ல, அவங்க ஹீரோ கிட்ட வந்துட்டு இந்த காதலுக்கு இதெல்லாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு போடுவாங்க. மறுநாளும் இதே மாதிரியே ஹீரோ ஹீரோயினை பார்க்க வருவாரு. அப்ப பூ வாங்கிட்டு வந்திருப்பாரு. ஏங்க இப்படி அடிக்கடி வரீங்களே, யாராவது கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, அதெல்லாம் நான் நிறைய காரணம் வச்சிருக்கேன்னு ஹீரோ சொல்லுவாங்க. ஓ முன்னுணவுமோ அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, எது என்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளை கிடைக்கிறது நீ கொடுத்து வச்சிருன்னு தெரியுமான்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி ஹீரோவும் ஹீரோனும் பேசியிருக்கதை ஹீரோட மாமா பாத்துருவாங்க. வந்து ஹீரோயின் கண்ணத்திலே அரைஞ்சு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருவாங்க. போட்டியில ஜெயிக்க முடியாதுன்னு குறுக்கு வழியில இவளை கைக்குள்ள போட்டு பாக்குறியா, இதுக்கப்புறம் காமாட்சி வந்து பார்த்தா ஆடுறதுக்கு கால் இருக்காது அப்படின்னு சொல்லி மிரட்டுவாரு. இதுக்கப்புறமா ஹீரோயின் மாமா வீட்லயும் இந்த லவ் மேட்டர் சொல்லிடுவாரு. ஹீரோயின் மாமா தர்மத்தை பார்த்து இந்த மாதிரி காமாட்சி ஹீரோ தான் லவ் பண்றான், கண்டிப்பா நாளைக்கு போட்டியில அவன் ஜெயிக்கணுங்கிறதுக்காக காமாட்சி தோக்க தான் போறான், நம்ம மூஞ்செல்லாம் கறி பூச போறான்னு சொல்ல அவன் ஆட மாட்டான், அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தர்மத்தை சொல்வாரு. வீட்டுல ஹீரோ போட்டிக்காக ஒத்திகை பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ அதே கசாப்பு கடைக்காரன் ஹீரோ அடிக்கிறதுக்காக அஞ்சு அடையாளங்களையும் கூப்பிட்டு வந்திருப்பான். ஹீரோ ஒரு தடவை கரகத்தை எடுத்து தலையில வச்சுட்டா திரும்ப ஆடி முடிக்கிற வரைக்கும் கீழே இறக்கவே மாட்டாரு. இப்பவும் ஹீரோ தலையிலோட கரகத்தை கீழே இறக்காமலே அந்த அஞ்சு பேர் கூடயும் ஃபைட் பண்ணி ஜெயிச்சிருவாரு. அன்னைக்கு நைட்டு ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் யார் நல்லா ஆடுறா அப்படிங்கிற போட்டி நடந்துட்டு இருக்கும். அப்ப தர்மத்தை ஒரு ஆளை செட் பண்ணிருப்பாரு. அந்த ஆள் ஹீரோ ஆடிட்டு இருக்கும்போது ஹீரோட காலை பார்த்து கத்தியை வீசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். சரியான சமயத்துல ஹீரோ நோக்கி அந்த கத்தியை வீசுவான். அதை கரெக்டா ஹீரோயின் நோட் பண்ணதால அவங்க குறுக்க வந்து அவங்களோட கால்ல அந்த கத்தி குத்து விழுந்துரும். அச்சோ கத்தியில குத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஃபேமிலி ஹீரோட ஃபேமிலி ஒரே இடத்துல மீட் பண்ணுவாங்க. அப்பதான் ஹீரோட அம்மா ஹீரோட அப்பாவை பார்த்து ஷாக் ஆவாங்க. அட பாவி நீயா, இவ்வளவு நாள் யார் முகத்துல முழிக்க கூடாதுன்றதுன்னு அவன் முகத்துல முழிச்சிட்டனே, வாடா இங்கிருந்து போவோம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கூப்பிடுவாங்க. என்னம்மா அந்த சமயத்துல கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல, இப்ப நீ மட்டும் என் கூட வரல, நீ என்ன பொணமா தான் பாப்ப, வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. உடனே ஹீரோட அப்பாவும் வந்துட்டு அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அம்மா கிட்ட கெஞ்சுவாங்க. ஆனா அதெல்லாம் கேட்காம ஹீரோட அம்மா வாடா அங்கிருந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கூப்பிடுவாங்க. நீங்க காமாட்சி என்ன ஏதுன்னு பாருங்க, நான் அப்புறமா வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அம்மா கூடயே போயிடுவாரு. வீட்டுக்கு வந்த ஹீரோ ஹீரோனுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு நினைச்சு சரியா சாப்பிட மாட்டாரு, தூங்க மாட்டாரு. அப்ப தவில் வாசிக்கிறவர் தான் வந்து சொல்வாரு, பெரிய காயெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ரெண்டு நாள் ஆறிடுமா, நீ வேணா போய் பாத்துட்டு வா, நான் அம்மாவை சமாளிச்சுக்கிறேன், ஆனா சீக்கிரமா வந்துடணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஹீரோவும் ஹீரோனை பாக்குறதுக்காக வீட்டுக்கே போவாரு. அங்க ஹீரோட மாமா தான் இருப்பாங்க. டேய் உன் அம்மா சொன்னதுமே கூடவே போனியே, இப்ப எந்த முகத்தை வச்சுட்டு இங்க வந்தா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் பண்ணது தப்பு தாங்க, நான் காமாட்சியை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்பாரு. டேய் அவளுக்கு உன்னை பிடிக்கவே இல்லடா, உன் பேர் சொன்னாலே காதை பொத்திக்கிறா, இனிமே சொந்தம்னு சொல்லிட்டு அங்க வந்துடாத போன்னு சொல்லி திட்டி அனுப்பிடுவாரு. ஹீரோயின் ஹாஸ்பிட்டல் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வருவாங்க. வந்த உடனே ஹீரோட ஃப்ரெண்டு வந்துட்டு உன் ஆள் உன்னை பார்க்க வந்திருந்தாரு, உன் மாமா தான் நல்லா திட்டி அனுப்பி விட்டாரு, இப்ப கூட பஸ் ஸ்டாண்ட் தான் போயிட்டு இருக்காரு, போனா பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் அந்த அடிப்பட்ட காலோடய ஓடி போவாங்க. ஆனா அதுக்குள்ள ஹீரோ பஸ்ல ஏறி போயிடுவாரு. ஹீரோ வீட்டுக்கு வந்த உடனே ஹீரோட அம்மா இருந்துட்டு இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்கப்பா, பத்தாம் தேதி ஒரு கச்சேரி இருக்கு, நான் அட்வான்ஸ் கூட பேசி வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் இனிமே கரகாட்டெல்லாம் ஆட மாட்டேமா, எனக்காக அங்க ஒருத்தி அடிபட்டு கிடக்குறா, உறவுலே தாய் மாமா உறவு தான் பெரிய உறவுன்னு சொல்லுவாங்க, நீ அந்த உறவையே மறைச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்பதான் ஹீரோட அம்மா ஒரு உண்மையை சொல்றாங்க. என் தம்பிக்கு நான் ஒரு தாயா இருந்தா அவன் நான் வளர்த்தெடுத்தேன், அவனு எனக்கு புள்ள மாதிரி தான் இருந்தான், என் மேல ரொம்ப பாசமா இருந்தான். ஒரு நாள் உங்க அப்பாவுக்கு தாங்க முடியாத வயிற்று வலி, ஹாஸ்பிட்டல்ல போய் காட்டணும், உடனே ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. மூவாயிரம் ரூபாய் பணம் செலவாகும்னு சொன்னதால அப்பாவோட சிநேகிதர் கொடுத்த நகையெல்லாம் நான் என் தம்பிக்கிட்ட எடுத்து கொடுத்தேன். அன்னைக்கு அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போனவன் தான், அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை, என்னால உங்க அப்பாவையும் காப்பாற்ற முடியல, அதே ஊர்லயும் இருக்க முடியல, அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. இதெல்லாம் ஹீரோ கேட்டுட்டு ஆனா அவரை பார்த்தா அப்படி தெரியலையேமா அப்படின்னு சொல்லுவாரு. ஓ கதை அந்த அளவுக்கு போயிடுச்சா, ஒண்ணும் வேண்டாம்ப்பா, இனிமே நான் கரகம் ஆடி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஹீரோவும் அம்மாவும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல தவில் வாசிக்கிற வருவாரு. உடனே ஹீரோட அம்மா இருந்துட்டு வாங்கின அட்வான்ஸை போய் திருப்பி கொடுத்துருங்க, இனிமே இவர் ஆட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா தவில் வாசிக்கிறவர் ஹீரோ கிட்ட அந்த ஊர்ல ரெண்டு கோஷ்டி புக் பண்ணிருக்காங்கப்பா, ஒன்னு நம்ம கோஷ்டி, இன்னொன்னு காமாட்சியோட கோஷ்டி அப்படின்னு சொன்னதால ஹீரோ திரும்பவும் கரகாட்டத்துக்கு ஒத்துப்பாரு. வெளியூருக்கு கரகாட்டத்துக்காக ஹீரோட கோஷ்டி கிளம்புவாங்க. பஸ் ஸ்டாப்ல இறங்கின உடனே ஊருக்குள்ள போறதுக்கு மாட்டு வண்டியில தான் எல்லாரும் போகணும். அப்ப ஹீரோன்னு அந்த ஊருக்குள்ள வந்ததை ஹீரோ பாத்துருவாரு. ஆனா ஹீரோனுக்கு தெரியாது இல்லையா, அதனால ஹீரோனுக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஹீரோ ஒரு பாட்டு பாடுவாரு. பாட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறமா வண்டியில இருந்து இறங்கி ஹீரோவும் ஹீரோயினும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துப்பாங்க. உடனே ஹீரோட மாமா வந்துட்டு நீ இருக்கிற இடத்துல இருக்க மாட்டா, ஆட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு வந்துருவாரு. வீட்டுக்கு வந்த உடனே ஹீரோட அக்கா இருந்துட்டு இது அவளோட வாழ்க்கை, அவளை ஆடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு சொல்லி ஹீரோட அக்காவுக்கும் மாமாவுக்கும் நடுவுல சண்டை வரும். இந்த சண்டையெல்லாம் நம்மளால தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தூக்கு போட்டு சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்ப கரெக்டா அக்கா மாமா அப்புறம் ஹீரோட அப்பாவும் அங்க வந்துருவாங்க. ஏமா அந்த மாதிரிலாம் பண்ற, நான் உயிரோடு இருக்கிறதே உனக்காக தானே, நான் நாளைக்கே போய் அக்காட்ட பேசுறேன், இனிமே இந்த மாதிரிலாம் நீ பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஹீரோயினுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. தர்மகர்த்தா ஹீரோட மாமா கிட்ட காமாட்சி நானும் தனியா பேசிக்கிறது ஒரு இடத்த மட்டும் நீ ஏற்பாடு பண்ணி கொடு, நான் அவளை மனசை மாத்தி சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதுக்கேத்த மாதிரி ஹீரோட மாமாவும் வீட்டுக்கு போயிட்டு வாங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம், எங்களுக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஹீரோட அப்பா இருந்துட்டு நான் முக்கியமான ஒரு ஆளை பார்க்க போறேன், நீங்க காமாட்சி கூப்பிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கோவிலுக்கு போவாங்க. ஹீரோட அப்பா ஹீரோட வீட்டுக்கு போயிட்டு அக்கா அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எதுக்குடா இப்ப இங்க வந்த, வெளியே போடான்னு சொல்லிட்டு அக்கா ரொம்ப கோவப்படுவாங்க. அக்கா உனக்காக நான் பண்ண தியாகத்துல நினைச்சேன் எனக்கு இப்போ ரத்த கண்ணீர் வருதுக்கா, உனக்காக நான் ஏழு வருஷம் ஜெயில இருந்தேன்க்கா, நீ கொடுத்த நகையெல்லாம் நான் போய் அடகு கடையில வச்சேன், அங்க உடனே போலீஸ் வந்துட்டாங்க, அதையெல்லாம் திருட்டு நகையாக்கா, இந்த நகையெல்லாம் உனக்கு யார் கொடுத்தான்னு சொல்லி போலீஸ் என்னை எப்படியெல்லாம் அடிச்சாங்க தெரியுமா, நான் ரத்த ரத்தமா வாந்தி எடுத்தேன். அப்ப நான் மட்டும் மாமா பேரை சொல்லியிருந்தா என்ன ஆகும், உன் புருஷன் திருடன் உன்கிட்டயே நான் வந்து எப்படிக்கா சொல்வேன்னு சொல்லி நடந்ததெல்லாம் இப்பதான் ஹீரோட அப்பா என்னன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே ஹீரோட அம்மா இருந்துட்டு, தம்பி என்னை மன்னிச்சிருடா, அந்த நகையெல்லாம் உங்க மாமாவோட சிநேகிதர் கொடுத்ததுதான், உங்க மாமா நல்லவர் தான்ப்பா, வாயா வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் தம்பி இப்போ ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஹீரோயின் சூசைட் பண்ண ட்ரை பண்ண விஷயம் ஹீரோவுக்கும் தெரிஞ்சிரும். உடனே ஹீரோயினை போய் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கே போயிடுவாரு. அங்க ஹீரோயின் பொங்கல் வைக்கிறதுக்காக தண்ணி எடுக்க குளத்துக்கு வந்திருப்பாங்க. அங்க தர்மத்தை வந்து திரும்பவும் அதே மாதிரியே கையை பிடிச்சி இழுப்பான். கூடவே ஒரு நாலு அடையாளங்களையும் கூப்பிட்டு வந்திருப்பான். என் கூட என் அக்காவும் மாமாவும் வந்திருக்காங்க, என் மாமா யாருன்னு தெரியல, கொலை செய்ய கூட தயங்க மாட்டாரு அப்படின்னு காமாட்சி சொல்லிட்டு இருக்கும்போது நான் சொல்லிதான் உன் மாமா உன்னையும் கூப்பிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற உண்மையை இப்ப தர்மத்தை சொல்லிடுவாரு. அப்ப கரெக்டா ஹீரோ அங்க உள்ள வந்து அங்க உள்ள அடையாளம் கூட எல்லாம் சண்டை போட்டு திரும்பவும் காமாட்சியை கோவிலுக்கே அனுப்பி வைப்பாரு. ஹீரோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஹீரோட அம்மா அதுன்னு உனக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன், அவ அவ்வளோ அழகா இருப்பான், அவ கண்ணு அவ்வளோ அழகா இருக்கும், அவ சிரிச்சா அவ்வளோ நல்ல சிரிப்பு தெரியுமா, அவ்வளோ ஒரு கரகாட்டக்காரி தான், நீ நாளைக்கே நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது யாரோ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க சொன்னா நான் அதெல்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லுவாங்க. உடனே இப்ப ஹீரோட தங்கச்சி தான் வந்துட்டு, அண்ணா அம்மா அவங்க கூட சும்மா விளையாடுதுனா, அம்மா பாத்துக்கு பொண்ணு வேற யாரும் இல்ல, நீ காதலிக்கிற காமாட்சி அந்த பொண்ணு தானே அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு ஒரே சந்தோஷம். மறுநாள் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்கும். அப்ப ஹீரோட மாமா குடிச்சிட்டு வந்துட்டு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமா எங்களுக்கு குழந்தையே இல்ல, அதனால காமாட்சி எனக்கு ரெண்டாவது தரமா கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கலாட்டா பண்ணுவாரு. இதுக்கப்புறமா நைட் டைம்ல ஹீரோவும் ஹீரோயினும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவாங்க. அந்த நேரம் பார்த்து பூசாரி வெளியே எங்கேயோ போயிருப்பாரு. கோவிலுக்கு வெளியே ஒரு மூலையில ஹீரோட மாமாவும் இன்னொரு மூலை தர்மோத்தான் நின்றுப்பாரு. அப்ப தர்மகத்தான் ஹீரோவும் ஹீரோயினையும் கோவிலுக்குள்ளேயே வச்சு வெளியே கதவை எடுத்து பூட்டிடுவாரு. கோயில் பூசாரி வந்த உடனே தர்மகத்தா பூசாரி கிட்ட உள்ள அவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டாங்க, கோயிலோட புனிதத்தை கெடுத்துட்டாங்க, உடனே பஞ்சாயத்தை கூட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து நடக்கும். பஞ்சாயத்துல தர்மகத்தா இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ள தப்பு பண்ணாங்க, நான் தான் கதவை இழுத்து பூட்டினேன் அப்படின்னு சொல்வாரு. உடனே ஹீரோ இருந்துகிட்டு நாங்க எந்த தப்பும் பண்ணல, இவருக்கும் எனக்கும் முன் விரோதம் இருக்கு, அதனாலதான் இப்பெல்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டு பெரியவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. நீங்க ரெண்டு பேருமே கரகாட்டக்காரங்க, அம்மன் முன்னாடி மஞ்சள் துணியை கட்டிக்கிட்டு தலையில கரகத்தை வச்சுட்டு தீ மிதிச்சு ஆடி வந்து உங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லைங்கிறத நிரூபிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பஞ்சாயத்து கலைஞ்சதுக்கு அப்புறமா ஹீரோட அக்கா அவங்களோட புருஷன்ட்ட போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா, காமாட்சி நீங்க தூக்கி வளர்த்த உங்க அக்கா பொண்ணுங்க, இதுக்கப்புறமா இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் காப்பாத்துங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. உடனே ஹீரோட மாமாவும் தர்மாத்திட்ட போயிட்டு இதெல்லாம் வேணாம் ஐயா, சீக்கிரமா நிறுத்திடுங்க, நீங்க காமாட்சி மேல ஆசைப்பட்டீங்க, ஆனா காமாட்சி முத்தனுக்கு தானே எழுதி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லடா அவங்க ரெண்டு பேரும் நெருப்புக்கு எழுதி வச்சிருக்கு அப்படின்னு தர்மோத்தா சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே ஹீரோட மாமாவுக்கு கோவம் வந்துரும். டே சின்ராசு, நீ யாரு என்னங்கிறது ஊருக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும், இப்பவே நான் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்புவாரு. உடனே தர்மகத்தா அவனோட ஆளுங்கெல்லாம் வச்சு ஹீரோட மாமாவை ஒரு மரத்துல கட்டி போட சொல்லிடுவாரு. இன்னொரு பக்கம் கோயிலுக்கு முன்னாடி தீமிதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஹீரோவும் ஹீரோனும் தலையில கரகத்தை வச்சு ஆடிட்டு இருப்பாங்க. நல்லபடியா ஹீரோவும் ஹீரோனும் தீ மிதிச்சு வெளியே வந்துருவாங்க. அப்படி ரெண்டு பேரும் வெளில வந்ததுக்கு அப்புறமும் தர்மகத்தாவுக்கு கோவம் குறையாது. பக்கத்துல இருந்து அருவாளை எடுத்துட்டு போய் வெட்டுறதுக்காக ஓடுவாரு. அப்ப கரெக்டா ஹீரோட மாமா அங்க வந்துருவாங்க. வந்து தர்மகத்தாவை தீயிலே பிடிச்சி தள்ளி விட்டுருவாரு. உடனே ஹீரோ தான் போயிட்டு தர்மகத்தாவை தீயில இருந்து காப்பாத்துவாரு. அப்ப தர்மகத்தா ஹீரோ கிட்ட நான் உனக்கு எவ்வளவு கெடுதல் பண்ணேன், இருந்தாலும் நீ உயிரை காப்பாத்திருக்க, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லுவாரு. இதுக்கப்புறமா ஒரு நல்ல முகூர்த்தத்துல ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் நடக்கும். அப்புறம் அந்த நாதஸ்க்கும் கரகார பொண்ணுக்கும் ஒரு லவ் ட்ராக் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அவங்களும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்பாங்க. இதோட படமும் முடிஞ்சிரும்.